வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து. நாட்டில் புதிய நீர்வழி போக்குவரத்து விரைவில் அமைச்சரவை அனுமதி. 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி. காஷ்மீரில் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் 28 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் பல வருடங்களின் பின்னர் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹம்பகாவில் நடைபெற்ற மக்கள் பேரணி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, தேர்தல் காலத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம் என வாக்குறுதி வழங்கினோம். இன்று அதனை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம். நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து காணப்பட்டது. ஆனால் தற்போது அது அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டை முன்னகர்த்தி செல்ல அரச ஊழியர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானதாகும். தற்போது 30,000 புதிய அரச ஊழியர்களின் அரச துறைக்குள் உள்ளெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். விண்ணப்பங்கள் கோரப்படும் போது அதற்கு விண்ணப்பித்து பரீட்சை எழுதி சிறந்த மதிப்பெண்களை பெற்று அரசு சேவைக்குள் உள்நுழைய முடியும். சிறந்த ஆளுமையுள்ள அரச ஊழியர்களை அரசு துறைக்குள் உள்வாங்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அரச தனியார் பங்குடைமையின் கீழ் நீரோட்டங்களை பயன்படுத்தி சுற்றுலா மற்றும் பயணிகள் போக்குவரத்து நடவடிக்கைகளை மேம்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய அமைச்சரவை முடிவுகள் அறிவிக்கும் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காகவும் நகர்ப்புற பிரயாணிகளின் போக்குவரத்துக்காகவும் நீர்மூலங்கள் மற்றும் நீரோட்டங்களை பயனுள்ள வகையில் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளது. நாட்டின் கடலோரத்தையும் உள்ளக ரீதியாக காணப்படும் நீரோட்டங்களையும் பயன்படுத்தி ஒரு சில பிரதேசங்களை உள்ளடக்கி படகு சேவைகளை ஆரம்பிப்பதில் கவனம் செலுத்தப்பட உள்ளது. அதன்படி புத்தளம், கோட்டை, கோட்டை காலி, காலி மாத்தறை கடல்வழி போக்குவரத்து சேவைகளை ஆரம்பிப்பதற்கும் அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதன் மூலம் சுற்றுலாத்துறை மேம்பாடு மற்றும் பயணிகள் போக்குவரத்திற்கான வசதிகளை வழங்குவதற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் கிமில்டன் கால்வாய், பேரவாவி, தியவண்ண ஓய மற்றும் மாதுகங்கை போன்ற நீர்வளங்களை பயன்படுத்தி உள்ளக நீர்வழி போக்குவரத்து வசதிகளை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறான வசதிகளை வழங்குவதன் மூலம் நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தள மாவட்டங்களிலும் இன்று காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ, ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காஷ்மீர் பகல்காம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட 28 பேர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முக்கிய சுற்றுலா தலம் ஒன்றை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் லஷ்கர் இ தாய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ட் முன்னணி குறித்த தாக்குதலை பொறுப்பேற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.